நான் சொல்றேன், நீங்க போய் தயவு செய்து யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
ஆ ஆ எங்க வாய்னாலே சொல்ல மாட்டோம்.
அம்பிடுதான். வேற உங்க வாயை வாயை மூடிக்கிட்டே இருங்க, தயவு செய்து சொல்லிடாதீங்க.
ம்.
சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு மாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் காமனே. பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. மழைக்காலம் தேடும் சாந்தி மாமாவே நான் தான் ஓயாமல் உன்னை எண்ணி பூவான நான் தான். மழைக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு ஏமாந்து போனேன். நீங்காத ஆசை நோயாச்சே பூவாகும் இப்போ நீயாச்சே. பொதுவா காட்டலாமா பேசாம வாட்டலாமா. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. எங்கே புலம்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா. என்னை நீ காதல் பண்ண அதுதான் உன் வேலை. வந்தாட்டி போயார் என்று விடமாட்டேன் ஆள. நான் பூசோ அஞ்சல் நீதானே, நீ பூசோ சொப்பையாதானே. மறுநாள் வந்து கூட வேணும், மாலை கூட வேணும். சிலு சிலு சிலுவென காத்து அரைக்குது பருவத்தின் பாட்டு. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு வீசும் ஒரு வாசம், அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வாணி. பக்கமலர உருகிடி பார்த்தேன், மூணு மூணு வரிகளை போட்டேன், அதை படிக்கிறேன் மறுபடியும் பார்த்தேன். என்னது இல்லையே, இல்ல நான் பார்த்தது இல்ல, அதான் நான் பார்த்தது இல்ல, அதான் புதுசா கேக்குறேன். சரி, நான் வந்துட்டேன். எங்க மாமா வர மாதிரி இருக்கு.
ஆஹா,
அடே அப்பா. ஹலோ, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறேன்?
எங்க
வயல்ல தேடி, வளப்புல தேடி, கொள்ளக்காட்டுல தேடி, இந்த கோயில சுத்தி சுத்தி தேடுறேன்.
உங்க சொருக்கு தானே?
சுண்டக்கடலைக்கு
புளியோதரைக்கு.
நீனே ஒரு சுண்டக்கடலை, நீனே ஒரு பொங்கச்சோறு.
சரி,
நான் ஏமா இங்க இருந்து இறங்கி போகணும்? ஆமா, எங்க அப்பா என்ன என்ன சொன்ன?
பாத்தனே காட்டு காவலுக்கு போக சொன்னார்.
ஏய் ஏய், அவருக்கு வேற பொழப்பு இல்ல.
என்னது
அப்பா கூப்பிட்டு என்னோட தனியா சொல்லிட்டேன், மகனே, என் மருமகளையும் மகளையும் காட்டுக்கு அனுப்புற, என் மகளுக்கு துணைக்கு போ, வேலைக்கு போட்டாரு.
என்ன சொன்னார்? சரி, மருமகளுக்கு என்னது?
அவன் தங்கச்சி போய் காவல் பண்ணட்டும், நீ என் மருமகளை பிடிச்சி காதல் பண்றான்னு சொன்னாரே.
ஆ சரி,
இந்த காட்டுக்குள்ள நீ பஞ்சு, நான் நெருப்பு.
ம் சரி,
பஞ்சு நெருப்பும் என்ன பண்ணும்?
பத்திக்கும்
பஞ்சு ஈரமாக இருந்தால், அப்படி எந்த பஞ்சு ஈரமாக இருந்தால் உள்ள கறிக்கொட்டையாக வந்து கொஞ்சம் இருக்க விரும்புகிறேன்.
புகஞ்சுக்கிட்டே கிடக்கும். சரி, ஆஹா, என்னது
காட்டுக்குள்ள நம்ம சும்மா நிக்க முடியுமா? ஏய், நம்ம ரெண்டு பேரும் சும்மா நின்னோம்னு வச்சுக்க, அதுல ஒரு சுகமே இருக்கு.
என்னது சொல்லுவாங்க? என்னது எப்படி?
எப்பேற்பட்ட சுகம்? என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராஜாயி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு துடுக்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவக்கும் மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு
என்னடி
அஞ்சாறு ரூபாய்க்கு வருவாரே உன் கழுத்துக்கு பொருத்தபடி. அஞ்சாறு ரூபாய்க்கு வருவாரே உன் கழுத்து அஞ்சாறு ரூபாய்க்கு வருவாரே உன் கழுத்துக்கு பொருத்தபடி.
அடி அம்மூரு மீனாட்சி அவன் அதுக்கு வருவதி. அடி திண்டால பட்டியில கண்ணாக்கி எடுத்து கையால கட்டிவிடுவோம். இது அத்தை அவ பெத்த அவ செல்லு அடி ராக்கம்மா கொத்தோடு முத்தத்தாமோ.
அடி பெண்ணடி ராக்கம்மா அடியாத்து எனக்கு பெண்ணுக்கு துடிக்குதடி. தங்காது முத்துக்கு மாணிக்கத்தை காதல் துடிக்குதடி.
தெய்வான சக்கரத்தி கூடத்தி நம்ம கதையில இருக்கிறடி.
தெய்வான சக்கரத்தி
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்கிறடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுத்து
ஒன்று ரெண்டாக பிரிக்கட்டுமே.
என் கண்ணு என் நெஞ்சு என் பல்லு என் அழகே கல்யாண வைபோகமே. அட பிப்பி அட பிப்பி பி டும் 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 பி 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 டும் டும் பி பி டும் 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 டும். உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
சரி,
நீ மட்டும் என்ன நன்றி,
கை தட்டுற ஒரு ஆளுக்கு நன்றி.
நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கல, கேப்ப தட்டையில சுருகு போட்டுக்கிட்டு சேர்த்து
என்ன பண்ணுவிய? நான் பால் டாயில கொடுத்தாலும் உங்களை காப்பாத்திட மாட்டேன்.
பால் தாயிலா அதெல்லாம் இப்ப மனுஷனை காப்பாத்த ஆரம்பிச்சிருச்சா?
ஆ ஆமா.
வரட்டி என் தங்கச்சி அம்மா ரேணுகா தேவி.
ஆ மனசுல பாட்டுத்தான் இருக்கு. மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. நீ நெஞ்சத்து வாழதான், நெஞ்சத்து வாழதான் ஐயா மனசு நீதான்
அதிலே எனக்கும் இடமும் இருக்கு.
மனசுல பாட்டுதான் இருக்குது, என் மனசுல கேட்டுதான் தவிக்குது.
பாட்டாக சொல்லி வச்சு
பாடலே கேட்ட போனாத நேரம் போனவங்க கையெடுத்தா யாரு நீங்க வாழ வாழ என்னோட கூட கட்டி நீங்க இங்கே வாழணும். உங்களால வார்த்தை சொல்லி காலமெல்லாம் வாழணும். உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணி வரும் நேரம் சொல்லுமையா நல்ல சொல்லு
மனசிலே பாட்டுதான் இருக்குது.
என் மனசுல கேட்டுதான் தவிக்குது.
அது ஒன்ன வச்சு பாடு பாட்டியா
கிட்ட தொட்டு ஆளுதாங்க. நீ பாடும் கானம் எனக்கு நிம்மதியை தந்ததில்லையா? உங்க நதி தாண்டி கண்ண போனதில்லையா? நீ பாடும் கானம் இல்லையா? போனதில்லையா? யாரு நீங்க நானே வாச வாசமே உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான். என்னோட ஆசையெல்லாம் கேட்டுக்கணும் நீங்க தான். உங்களை எண்ணி எண்ணி கண்ணி வரும் வாழும் தத்தவிக்கு எத்தனை போனாயா? மனசில பாட்டுதான்
இருக்குது
என் மனசுல கேட்டுதான்
தவிக்குது.
நீ என்ன மட்டும் ஆளுங்கடா. உன் நெஞ்சு தொட்டு ஆளுதாங்கய்யா. மனசு முழுதும்
இசைதான் உனக்கு
அதே எனக்கு இங்கே அனுப்பி ஒரு மனசுல
பாட்டுதான் இருக்குது.
என் மனசுல கேட்டுதான் தவிக்குது. அண்ணா வணக்கம். என்றைக்கு மங்களகரம் நடக்குது அண்ணா? உங்களுக்கு ஆரம்பிக்கிறது தெரிய மாட்டேங்குது, முடிவும் தெரிய மாட்டேங்குது.
என்னமோ இந்த மூணு மாசமா முடிஞ்ச பிற்பாடுதான் கிளம்புது இந்த ஆட்டம்.
ஏன் அப்படி? என்ன ஆட்டம்?
அப்படி ஒரு சுறுசுறுப்பு.
நான் பார்க்க ஆடிக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது இப்ப மட்டுமா ஆடுது? அது ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
கை காலு நடுங்கிறத
கையை ஆடினா தானே வெளியில பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
எப்படி ஆடணும்
அது நல்லா அபிநயத்தோட.
அண்ணா? அப்பா உங்களுக்கு என்ன என்ன சொன்னாரா? அண்ணா அழுகாதுங்க. நான் அப்பாவை கேட்டேன், அதுக்காக நீங்க ஏன் அழுகுறீங்க அண்ணா?
அப்பா நேரம் அம்மா கிட்ட போனாரோ?
அப்பா அம்மாட்ட போக வேற யார்கிட்ட போவாரு?
இந்தம்மா நான் எவ்வளவு நடிப்போட சொல்லிக்கிட்டு இருக்கேன். யாருக்கிட்ட போனா அப்பா நான் வப்பாட்டியா வச்சிருக்காரு.
இல்லடா, வயசான காலத்துல அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது.
அப்பா கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு காத்துக்கு
ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு அதை அரிச்சந்திர நாடகம்.
நான் பெற்ற மகனே லோகிதாசா, அனாமந்திரத்தில் செல்லும் போது நாகம் தின்று இரண்டு விட்டார்.
ஆஹா.
என்னங்கப்பா ரெண்டு பேருமே நாடகத்தை மாத்துறீங்க?
அப்பா காட்டுக்கு காவலுக்கு போயிட்டு.
அப்பா அப்பா வந்து காட்டுக்குள்ள வந்து காவலுக்கு போச்சோன்னு நானும் ரொம்ப பயந்தேன்.
ஏன்
நம்ம முன்னா பின்ன காட்டுக்குள்ள போனது இல்லையே, முத முத நம்ம காட்டுக்குள்ள போறோமோ பெரிய பெரிய மிருகமெல்லாம் இருக்கும், நானும் பயந்தேன்.
அது அடிக்கடி போனா ஒண்ணும் தெரியாது.
சரி,
முத முதல்ல போகும்போது கொஞ்சம் அச்சமா தான் இருக்கும்.
பயமாத்தான் இருந்துச்சு.
அப்புறம் நீனே எந்திரிச்சு போயிடுவ.
அண்ணா என்னங்கண்ணா
மிருகமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஆனா இருக்கு.
மிருகம்? ஆ,
அந்த மிருகமெல்லாம் நமக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்ன மிருகம்?
அங்க பாரு, ஒரு மிருகம் ஹார்மோனியம் வாசிக்குது. ஆஹா, கோழி கொத்துது. ஒரு மிருகம் ஆல்ரவுண்ட் வாசிக்குது. இத்தனை மிருகமும் நமக்கு துணையா தான் இருக்கு.
என்னடா அவங்கள போய் சொல்றீங்க?
ஆமாமா, எல்லாம் ஞானமான மிருகம்.
அம்மா, மனிதனே குரங்குல இருந்து பிறந்தவங்க தானே மனிதன். ஆனா
எது குரங்குக்கு பிறந்தாங்களா?
முதல்ல வந்து குரங்குல இருந்து மனிதன் பிறந்தவங்க. குரங்கை நான் பார்த்தது இல்லைங்க, குரங்கு பார்த்தது இல்லை.
என்னம்மா என்னைய பாரு, குரங்கு.
அப்படி வந்து தெரியல எங்க எப்படி
அந்த பையனைய மண்ணிட்டு போயிட்டாங்க. நீ குரங்குங்கிற.
அண்ணா குரங்க பார்த்தது இல்லைன்னா பக்கத்துல இருக்கு, நிறைய இருக்கு.
அப்படியா? இருக்கு இருக்கா?
ஆஹ் இந்த இடத்துல மனசு சந்தோஷமா இருக்கு.
ம்.
உங்க மனசு எப்படி இருக்கு அண்ணா? உங்க மனசு எப்படி இருக்கு?
என் மனசுக்குள்ள எதுவுமே கிடையாது. ஆனா உங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் வித்தியாசம்.
எப்படிங்க?
உன்னைய விட இந்த பிள்ளைக்கு தான் பெரியா இருக்கு
என்ன பெருசா இருக்கு?
மனசு.
அப்புறம்
ஏன் தெரியுமா இந்த பிள்ளைக்கு பெரியா இருக்குன்னு சொன்னேன்? தனக்கு இல்லாட்டியும் பிறருக்கு கொடுத்துடுறது, அது பெரிய மனசு தானே.
சரி,
ஆனா உனக்கு சின்னது. ஏன் தெரியுமா? தனக்கு வச்சுக்கிட்டு பிறருக்கு கொடுக்குறது, அது கொஞ்சம் சின்னம் தானே.
கண்ணு தெரியலன்னு கேக்குது.
சரிம்மா,
வரவே வேண்டுமா?
ஒரே கரெக்டு.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம். லா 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 லா.
விளக்க மாத்துக்கிட்ட பிஞ்சு போய் பாட்டை வாங்கி பாடிக்கிட்டு வாசிக்கிறாங்கன்னா எங்கேயா பாத்துக்கிட்டு வாசிக்கிறா?
ஏன்டா இந்த விளக்கமா
இந்த விளக்க மாத்துல அடிச்சுக்க கூடாதுடா. அப்ப சரி சரி.
ஆஹா,
நேத்தெல்லாம் அந்த கதிதான் தனியா கிடந்து நான் குத்திக்கிட்டு.
ஆ ஆ
அண்ணா வர வேண்டிய ஆள் வரணும்.
ஓய்,
இதுக்கு மேல ரெண்டு மணி அவர் கோவிச்சுட்டு போயிருவாரு.
நாரதருக்கு அவரு நாரதருக்கு என்ன நேரம் நடக்குதுன்னு தெரியல. அவர் இன்னைக்கு வந்து இந்த ஊர்ல மாட்டிருக்காரு. எனக்கு வாழ்க்கை.
அண்ணா அவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தா இனிமேல் விளையாட இருக்கணும்.
ஆமா ஆமாமா.
அண்ணா நான் மேல நின்று பாக்குறேன், நான் நீங்க கீழே நின்று பாருங்க.
ஏ கழுத்து சுளுக்குமா?
எதுக்குன்னு அண்ணன் காவலை மட்டும் பாருங்க.
அப்படியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். சரி,
வணக்கத்துக்குரிய பெரியார் வந்தார், என்ன பண்ணுவீங்க?
ஏதாச்சும் பண்ண வேண்டியது.
வணக்கத்துக்குரிய பெரியார் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்ன சொல்லணும்.
யாராச்சும் வந்தா தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
யாருக்கு?
தண்ணி தண்ணி.